பொரி சாப்பிட்டா வயிறு உப்புசம் எதனால ஏற்படுதுங்கிறத பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். பொரி முக்கியமா அரிசியில இருந்து செய்றாங்க. இதுல நார்ச்சத்து ஃபைபர் கம்மியா இருக்கும். ஆனா சில சமயம் பொரியில மாவுச்சத்து ஸ்டார்ச் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். சில பேருக்கு இந்த மாவுச்சத்து செரிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். பொரியோட தன்மை ரொம்ப லேசானது. இது வாய்வு பொருளா இருக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா காத்து அதிகமா இருக்கிற உணவுகள் சிலருக்கு வயிறு உப்புசத்தை ஏற்படுத்தும். சில சமயம் பொரியோட சேர்க்கிற உப்பு, மசாலா பொருட்கள் அல்லது எண்ணெய் கூட சில பேருக்கு வயிறு உப்புசத்தை உண்டு பண்ணலாம். யாருக்கெல்லாம் வயிறு உப்புசம் வரலாம்? பொதுவாகவே செரிமான கோளாறு, வாயு தொல்லை, ஐபிஎஸ் அப்படிங்கிற இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பொரி சாப்பிடும்போது வயிறு உப்புசம் வரலாம். ஒரு கைப்பிடி பொரி சாப்பிட்றதுக்கும் ஒரு பெரிய பாக்கெட் பொரி சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதிகமாக சாப்பிடும்போது செரிமான மண்டலத்துக்கு அழுத்தம் கொடுத்து வயிறு உப்புசத்தை ஏற்படுத்தலாம். சிலர் பொரி சாப்பிடும்போது போதிய அளவு தண்ணீர் குடிக்க மாட்டாங்க. இதுவும் செரிமானத்துக்கு இடையூறு செய்து வயிறு உப்புசத்தை ஏற்படுத்தும். வயிறு உப்புசத்தை தவிர்க்க என்ன செய்யலாம்? அளவா சாப்பிடணும். அவசர அவசரமா சாப்பிடாம நல்லா மென்னு சாப்பிடணும். இது செரிமானத்துக்கு உதவும். பொரி சாப்பிடும்போது நிறைய தண்ணீர் குடிக்கணும். பொரியோட கொஞ்சம் ஜீரகம், ஓமம் சேர்த்து சாப்பிட்றது வாயுவை குறைக்க உதவும். ஒரு கிளாஸ் தண்ணியில கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிஞ்சு குடிக்கிறது வயிறு உப்புசத்தை குறைக்கும். பொரி ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் தான். ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே செரிமான பிரச்சனை இருந்தா அல்லது அதிகமாக சாப்பிட்டா வயிறு உப்புசம் வர வாய்ப்பு இருக்கா. இதனால நீங்க அளவோடு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.